ரஷ்யாவோட கர்ஸ்க் நியூக்ளியர் பவர் பிளான்ட் இது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நியூக்ளியர் பவர் பிளான்ட். ரஷ்யாவோட இந்த உக்ரைன் பார்டருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம்னு சொல்லலாம். இந்த பகுதிகள் மேலே நேற்று நைட்டு உக்ரைன் ஒரு சூசைட் ட்ரோன் அட்டாக்கை நடத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதை ரஷ்யா முறியடிச்சிருக்காங்க. இப்போது ரஷ்யாவோட பிரசிடென்ட் புதின் அவர்கள் IAEA international atomic ஏஜென்சிக்கு ஒரு பெரிய ரெக்வஸ்ட்டை வச்சிருக்காரு. நீங்கள் மட்டும் இந்த இன்ஸ்பெக்ஷன் இப்போ கர்ஸ் பகுதியில் நடக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை சுற்றி இருக்க பகுதிகளுக்குள்ள ஒரு இன்ஸ்பெக்ஷனை பண்ணி உக்ரைனோட ஆக்டிவிட்டீஸை தடுக்கலைன்னா ஒரு நியூக்ளியர் டிசாஸ்டரை ரஷ்யாக்குள்ளே இந்த உக்ரைன் ஏற்படுத்திடுவாங்க. அதுக்கான எவிடன்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் சேர்த்துட்டோம். நீங்கள் ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி உக்ரைனோட அந்த அக்யூசேஷன், நாங்கள் வச்சிருக்க அந்த குற்றச்சாட்டுகளை வெளி உலகத்துக்கு காட்டணுன்ற ஒரு கோரிக்கையை வச்சது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவோட ஒரு முக்கியமான போர்ட் மேலே நேற்று உக்ரைன் நடத்தின ஒரு தாக்குதலில் ரொம்பவே அதிகமான இழப்புகள்ன்றது ரஷ்யாவோட அந்த ஃபெசிலிட்டியில் ஏற்பட்டது மட்டும் இல்லாமல் பல டேங்கர்ஸ்ன்றது ஒட்டு மொத்தமாக எரிஞ்சு சாம்பலாகியிருக்கு. இது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. ரஷ்யாவோட கிரஸ்னோடர் ரீஜனில் இருக்க காவ்காஸ் போர்ட் பிளாக் சீக்கு ரஷ்யாவிலிருந்து ஆயுதங்கள் எடுத்துகிட்டு போகிறது, ஆயில் ஃபெசிலிட்டிஸை அதிகமாக கொண்டு போகிறதுன்னு சொல்லிட்டு இந்த கர்ச் ஸ்ட்ரைட்டை தாண்டி கிரீமியாவோட மற்ற பகுதிகளுக்கு ரஷ்யாவால் ஃபெரிஸ் மூலியமாக அதிகமான பொருட்களை கொண்டு போகிறதுக்கு பயன்படுத்திட்டு இருக்க ஒரு முக்கியமான போர்ட் தான் இந்த கவுகாஸ் போர்ட்னு சொல்லலாம். நிறைய பேர் நினச்சிருப்பீங்க இந்த கர்ச் பிரிட்ஜ் தான் வந்து ரொம்பவே ஒரு முக்கியமானது, ஏன்னா ரஷ்யாவோட மெயின்லேண்டையும் கிரீமியாவையும் கனெக்ட் பண்ணுறதுல இது ஒரு முக்கியமான இடத்த பிடிச்சிருக்கு. ஸோ இந்த ஒரு பிரிட்ஜ் மூலயமா தான் அதிகமான டிரான்ஸ்போர்ட் நீங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அது உண்மையான்னு பார்த்தோன்னா கிடையாது. இப்போது ரஷ்யாவிலிருந்து ஒரு 10 ட்ரக்கில் தேவையான பொருட்களை கிரீமியாவுக்கு அனுப்பணும்னு வைங்க, அதை கர்ச் பிரிட்ஜ் வழியாக மட்டும் அனுப்ப மாட்டாங்க. இந்த மாதிரி ஃபெரிஸ் மூலயமா ஸ்பெஷலாக இதுக்குன்னு லோட்ஸை கேரி பண்ணிட்டு போகக்கூடிய அந்த குட்ஸ் ஃபெரிஸ் மூலியமாகவும் ரயில் ஃபெரிஸ் மூலியமாகவும் அதிகமான பொருட்களை கடல் வழியாகவும் அனுப்பிட்டு இருந்தாங்க. இப்போது இந்த ரஷ்யா உக்ரைன் போர் 2022 ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா இந்த கர்ச் பிரிட்ஜ் வழியாக கிரீமியாவுக்கு தேவையான உதவிகள்ன்றது 40லேருந்து 60% அந்த டிரான்ஸ்போர்ட் மெத்தடுக்கு ஏற்ற மாதிரி 60% தான் அதிகபட்சமாக இந்த கர்ச் பிரிட்ஜை பயன்படுத்துவாங்க. மீதி இருக்க 40%ன்றது இந்த கப்பல்கள் மூலயமா இந்த கர்ச் ஸ்ட்ரைட்டை தாண்டி இந்த ஃபெரிஸ் மூலியமாகவும் டிரான்ஸ்போர்ட்டர் கப்பல்கள் மூலியமாகவும் தான் இந்த சி ஆஃப் அசோவ்லேருந்து கருங்கடல் பகுதிகளுக்கு போய் அங்கேருந்து மற்ற பகுதிகள் கிரீமியாவோட மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்பட்டுட்டு இருந்துச்சு. இப்போது இதோட பயன்பாடுன்றது அதிகரிக்கிறது கர்ச் பிரிட்ஜோட அந்த முக்கியத்துவம். இப்போ கர்ச் பிரிட்ஜை அடித்தாலுமே அதனால ரஷ்யாவுக்கு பெருசாக பிரச்சனைகள் இருக்காது. ஸோ இந்த மாதிரி அதிகமான கப்பல்கள் போக்குவரத்தை ரஷ்யா ஊக்குவிக்கிறாங்கன்றது இந்த இடத்துல உக்ரைனுக்கும் தெரியுது. ஸோ இப்போ உக்ரைன் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, கர்ச் பிரிட்ஜை அடிக்கிறப்போ ரஷ்யாவுக்கு அதிகமான பிரச்சனைகள் ஏற்படலைன்னா நம்ம இந்த டிரான்ஸ்போர்ட் ஃபெரிஸையும் அடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறாங்க. அதோட முதல் படியாக ரொம்ப நாள் கழிச்சு இந்த கிரஸ்னோடர் ரீஜனில் இருக்க இந்த ஒரு குறிப்பிட்ட பகுதி, இது வந்து வாருக்கு முன்னாடியே ரஷ்யாவோட கண்ட்ரோலில் இருக்க பகுதி தான், ரஷ்யாவோட ஒரு சொந்தமான இடம். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த போர்ட் மேலே நேரடியாக அவங்களோட மிசைல் அட்டாக்கை பண்ணுறாங்க. இப்படி மிசைல் அட்டாக்கை பண்ணுறப்போ இது எதை குறி வச்சு நடத்தப்படுதுன்னா, ஒரு 30க்கும் அதிகமான டேங்கர்ஸை கொண்டு இருந்த ரயில்வே ஃபெரி மேலே இந்த அட்டாக் ஆனது செய்யப்படுது. ஃபெரினா என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, இப்போ நார்மலாக நம்மளோட கப்பல்களில் நிறைய வகைகளானது இருக்குது. இந்த உள்ளே ரயில்வே ட்ராக்ஸை மாதிரி இல்லை உள்ள ரயில்களை கொண்டு போகிறதுக்கு அந்த டேங்கர்ஸை கொண்டு போகிறதுக்காக ட்ராக்ஸோட மிதவை கப்பல்களானது உருவாக்கப்பட்டிருக்கும். அதன் மூலயமா ஒரு ட்ரெயினை ஒட்டு மொத்தமாக அதுக்குள்ளே கொண்டு போயிட்டு அந்த டேங்கர்ஸோடு அதை டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும். இது ரயில்வே ஃபெரின்னு சொல்லுவாங்க. மற்றபடி கார்ஸை கொண்டு போகிறதுக்கு இல்லை கார்கோ ஃபெரின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் அதுக்கேற்ற மாதிரி தனித்தனி கேட்டகரியில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி 30 டேங்கர்ஸோட, ரயில்வே டேங்கர்ஸோட 30 டேங்கர்ஸ்லேயும் க்ரூட் ஆயிலை ஃபில் பண்ணி வைக்கப்பட்டிருந்த அந்த கப்பல் மேலே இந்த தாக்குதலானது நடத்தப்படுது. நடத்தப்பட்டதும் ஒரு பெரிய தீ அந்த பகுதிகள் முழுக்க ஏற்படுது. அதுல இருந்து 17 க்ரூ மெம்பர்ஸை ரஷ்யா மீட்டெடுத்ததா சொல்றாங்க. அந்த லோக்கல் பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த அஃபிஷியல்ஸோட தகவல் அதை உறுதிப்படுத்துது. இன்னும் 2 நபர்களை தேடுறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் அந்த 30 டேங்கர்ஸை கொண்ட அந்த ஃபெரியானது இந்த தாக்குதலில் ஒட்டுமொத்தமாக எரிஞ்சு சாம்பலானது மட்டும் இல்லாமல் கடலில் மூழ்கிறது. இது ரஷ்யாவுக்கு ரொம்பவே ஒரு பெரிய இழப்பை இந்த ஒரு நாளில் ஏற்படுத்திருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ உக்ரைனுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு, கர்ச் பிரிட்ஜ் மூலயமா ரஷ்யாவிலேருந்து கிரீமியாவுக்கு வரக்கூடிய அந்த சப்ளைஸ்ன்றது குறையுதுன்றப்போ அடுத்ததாக இந்த ஃபெரிஸை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ கிரீமியாவுக்கு ஆயில் சப்ளை ஆனது தேவைப்படுதுன்னா இந்த 2 ரூட், அது மட்டும் இல்லாமல் இப்போ அனெக்ஸ்டு பகுதி உக்ரைனோட பகுதிகளை ரஷ்யா கண்ட்ரோல் வச்சிருக்காங்கல்ல, டான்பாஸ், ஜாப்ரோசிஷியா, அந்த மாதிரி ரீஜன் மூலயமா ஒரு லேண்ட் காரிடர் மூலியமாக எடுத்துகிட்டு வரலாம். ஸோ இந்த 2 ரூட்டையும் கர்ச் அது மட்டும் இல்லாமல் இந்த கடல் வழி ரூட்டை அடிச்சிட்டோம்னா கிரீமியாவுக்கான சப்ளைஸை குறைச்சிடலான்றது இந்த இடத்துல உக்ரைனோட ஒரு பெரிய திட்டமாக இருக்குது. அதில் இப்போ உக்ரைனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றியும் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸ்டார்ம் ஷேடோ க்ரூஸ் மிசைல்ஸை பயன்படுத்தி தான் இந்த இடத்துல தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் ஒரு சில சோர்சஸ்ல இருந்து தகவல் வருது. ஆனால் இப்படி ஒரு தாக்குதல் நடந்ததுக்கப்புறம் ரஷ்யா கிட்ட இருந்து இன்னும் அஃபிஷியலான கன்ஃபர்மேஷன்ஸ் நியூஸ் எதுவும் வரல, எந்த வகையான ஆயுதங்களை பயன்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு. இதை உக்ரைன் கண்டிப்பாக ஸ்டார்ம் ஷேடோ க்ரூஸ் மிசைல்ஸை பயன்படுத்தி அடிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நிறைய இருக்குது. காரணம், உக்ரைன் கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப லாங் ரேஞ்சு கொண்ட வெப்பன் சிஸ்டமில் இந்த ஸ்டார்ம் ஷேடோ மிசைலுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு கிரீமியாவோட கோஸ்ட்டையும் தாண்டி இந்த பகுதிகளை இவங்க அடிச்சிருக்கணும்னா கண்டிப்பாக இந்த இடத்துல ஸ்டார்ம் ஷேடோ க்ரூஸ் மிசைல்ஸை யூஸ் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ ரஷ்யா ஒரு பக்கம் உக்ரைனுக்குள்ளே அவங்களோட கெயின் இருந்துட்டு இருந்தாலும், உக்ரைனோட பகுதிகளை அவங்க கேப்சர் பண்ணிட்டு இருந்தாலும், ரஷ்யாவுக்கு ஏற்படக்கூடிய அந்த அடிகள்ன்றது சமீப நாட்களில் ரொம்பவே அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு ஒரு உதாரணமாக இந்த ஒரு கவுகாஸ் போர்ட்டோட அந்த அட்டாக்கும் மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஆகஸ்ட் 23 பல வருஷங்களுக்கு முன்னாடி சோவியத் ரஷ்யாவுக்கும் நாசி ஜெர்மனிக்கும் இந்த பேட்டில் ஆஃப் கர்ஸ்க்ன்றது முடிஞ்ச தினம் இன்னைக்கு. இது ரஷ்யாவில் நிறைய பேர் இப்போ கொண்டாடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு நடுவில் என்ன நடந்திருக்குன்னா, நேற்று நைட் நள்ளிரவு ஒரு 2 மணி அளவில் ரஷ்யாவோட பகுதியாக இருக்கக்கூடிய இந்த கர்ஸ்க் நியூக்ளியர் பவர் பிளான்ட் மேலே உக்ரைன் ஒரு பெரிய சூசைட் ட்ரோன் அட்டாக், கிட்டத்தட்ட ஒரு 5க்கும் அதிகமான ட்ரோன்ஸை ஏவுனதா ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது ஏன் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது? ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்ட்ரியோட ஸ்போக்ஸ் உமன் மரியா ஜகரோவா, அது மட்டும் இல்லாமல் புதின் அவர்களே இதை பற்றி நேரடியாக அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. IAEA international atomic ஏஜென்சிக்கு ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜாப்ரோசிஷியா நியூக்ளியர் பவர் பிளான்ட்ல நீங்கள் நிறைய இன்வெஸ்டிகேஷன் இது எல்லாத்தையுமே பண்ணுறீங்க, அதோட சேஃப்டி மெஷர்ஸை அடிக்கடி செக் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் ஜாப்ரோசிஷியா நியூக்ளியர் பவர் பிளான்ட் எந்த அளவுக்கு முக்கியமோ, இந்த உலகத்தில் இருக்க எல்லா அணு உலைகளுமே முக்கியம்தான். அதில் வந்து இதனால பிரச்சனை வந்துடும், இதில் வந்து பிரச்சனை வராதுன்னு சொல்லிட்டு எதையுமே நம்ம சொல்ல முடியாது. அணு ஆற்றல் எந்த அளவுக்கு நமக்கு வளர்ச்சியை கொடுக்குதோ, எந்த அளவுக்கு நமக்கு ஆக்கத்தை கொடுக்குதோ, அதை விட அதிகமான அழிவுகளை கொடுக்கக்கூடிய சக்தி அந்த அணுக்கு இருக்கு. ஸோ அணு ஆயுதங்கள் ஏற்படுத்தக்கூடிய அழிவுகளை விட இந்த அணு உலைகளால் ஏற்படுத்தப்படக்கூடிய அழிவுகள்ன்றது ரொம்பவே அதிகமானது. ஜாப்ரோசிஷியாவுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை, ரஷ்யா அந்த இடத்துல அத்துமீறிடுறாங்க, ரஷ்யா வந்து இந்த இடத்துல பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எப்படி நீங்கள் ரிப்பீட்டடாக ஜாப்ரோசிஷியாவில் ஒரு செக்கப் பண்ணுறீங்களோ, அதே மாதிரி இப்போ உக்ரைனால் கர்ஸ்க் நியூக்ளியர் பவர் பிளான்ட்டுக்கும் ஒரு ஆபத்தானது வந்துகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் கண்டிப்பாக இந்த கர்ஸ்க் பகுதிகளில் நியூக்ளியர் பவர் பிளான்ட்ஸ் மேலே உக்ரைனோட தாக்குதல் இருக்கும். அப்படி ஒரு தாக்குதலானது இந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட் மேலே ஏற்பட்டுருச்சுன்னா அது ரஷ்யாவுக்கும் அழிவை ஏற்படுத்தும், அதே நேரத்தில் உக்ரைனுக்கும் ஏற்படுத்தும். ஸோ உக்ரைனோட இந்த திட்டங்களை நீங்கள் கண்காணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதிகளை சுற்றி இருக்கக்கூடிய உக்ரைனோட வீரர்களால் இந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்டுக்கு ஒரு பெரிய ஆபத்தானது ஏற்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் உங்கள் இன்வெஸ்டிகேஷனை இந்த இடத்துல ஆரம்பித்து ஒரு ப்ராப்பரான டீட்டெயில்டு ரிப்போர்ட்டை இந்த உலகத்துக்கு முன்னாடி சப்மிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ரெக்வஸ்ட்டையும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்த 5 ட்ரோன்ஸ் சூசைட் ட்ரோன்ஸையும் சுட்டு வீழ்த்துட்டதாகவும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ ரஷ்யாவோட அணு உலைகளை குறி வச்சு உக்ரைன் இப்போ அடிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களான்ற அந்த ஒரு சந்தேகமும் இந்த இடத்துல அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. இன்கேஸ் உக்ரைன் வந்து இது ஒரு ரிவெஞ்ச் அட்டாக்காவோ இல்லை வேற ஏதாச்சும் ஒரு காரணங்களுக்காகவோ ஒருவேளை ரஷ்யாவோட அணு நிலைகளை அடிச்சிட்டாங்கன்னா உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு நடுவில் நடந்துட்டு இருக்க போரை வேற ஒரு கோணத்தில் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கிடும். ஏன்னா இவ்வளவு நாள் இந்த போரானது ஒரு அணுவாயுத போராக மாறிடுமோ மாறாதோன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பயத்தில் நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. உலக நாடுகளோட பெரிய பயமும் அதுதான். ஏன்னா இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ன்றது ஒரு அணுவாயுத போராக மாறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் மற்ற நாடுகள் அவங்களோட எதிரி நாடுகள் மேலே அணு ஆயுதங்களை பயன்படுத்துறதுக்கான ஒரு காரணமாக இந்த போரானது மாறிடும். ஏன்னா அவங்க பண்ணாங்க, அவங்களோட சேஃப்டிக்காக அவங்க பண்ணுறப்போ நாங்களே எங்கள் நாட்டை பாதுகாக்கிறதுக்காக இதை பண்ணக்கூடிய உரிமை எங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த அணு ஆயுதங்களை பயன்படுத்துறதுக்கான அந்த ஒரு முடிவுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த போரானது எந்த அளவுக்கு தீவிரமடைதுன்றதை உலக நாடுகள் எல்லாமே கவனிச்சிட்டு இருக்க அந்த டைமில் ரஷ்யாவோட நியூக்ளியர் பவர் பிளான்ட்ஸை உக்ரைன் இப்போ குறி வைக்க ஆரம்பிச்சிருக்கிறது ரொம்ப பெரிய பதற்றத்தை இந்த பகுதிகளில் இப்போ ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்குன்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் கர்ஸ் பகுதிகளுக்குள்ள உக்ரைனோட மர்சனரிஸ் ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருந்து வந்து உக்ரைனுக்காக போராடக்கூடிய நிறைய நபர்களை கைது பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல அமெரிக்கர்கள் ஒரு சிலர் இருக்கிறதாகவும் ஒரு தகவலானது இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இது ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகளானது இப்படி போயிட்டு இருக்கப்போ உக்ரைனுக்கு இப்போ இந்தியாவோட பிரதமர் நரேந்திர மோடி போய் சேர்ந்துட்டாரு. கீவ்ல தரையிறங்கின அவருக்கு உற்சாகமான வரவேற்புகள் கொடுக்கப்பட்டதா அங்க இருக்க மீடியாஸ் மூலியமா ஒரு தகவலானது வந்திருக்கு.
போன மாதம் மாஸ்கோவை விசிட் பண்ணிட்டு இப்போது போலாந்து மற்றும் கீவுக்கு ஏற்பட்டிருக்க இந்த பயணமானது ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பயணமாக மாறிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை இந்தியாவால் இந்த இடத்துல அமைதியை கொண்டு வர முடியுமான்ற அந்த ஒரு கேள்வியையும் உலக நாடுகள் மத்தியில் அதிகமாக ஏற்படுத்தியிருக்கு. மிடில் ஈஸ்டில் ஹெஸ்புல்லாவுக்கு இஸ்ரேலுக்கும் நடுவில் அந்த தாக்குதல்ன்றது ரொம்பவே அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. ஷெபா ஃபார்ம்ஸ் இந்த கோலன் ஹைட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இது வந்து இஸ்ரேல் ஆக்குபை பண்ணி வச்சிருக்காங்க. இதை அமெரிக்கா மட்டும்தான் இப்போ ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்க. ஷெபா ஃபார்ம்ஸில் இருக்கக்கூடிய IDF-ஓட கஜார் அவுட் போஸ்ட் மேலே ஹெஸ்புல்லா நடத்தின ஒரு ட்ரோன் அண்ட் மிசைல் அட்டாக்ல 15 கூடாரங்கள், 1 இல்லை 2 இல்லை, அந்த இடத்துல டெம்பரரியாக அமைக்கப்பட்டிருந்த இஸ்ரேல் சோல்ஜர்ஸ்க்கான அந்த டெம்பரரி செட்டில்மெண்ட்ஸ்ன்றது 15 கூடாரங்கள் ஒட்டு மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கு. இதில் இஸ்ரேலோட சோல்ஜர்கள் இருவர் இப்போதைக்கு உயிரிழந்திருக்கிறதாகவும் நிறைய பேர் இதில் கேஷுவாலிட்டிஸாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கிறதாகவும் அங்கிருந்து வரக்கூடிய தகவல்களானது சொல்லுது. சமீபத்தில் ஹெஸ்புல்லாவால் இஸ்ரேல் சோல்ஜர்ஸ் குறி வச்சு நடத்தப்பட்ட ரொம்பவே ஒரு பெரிய தாக்குதல் இது. காரணம் 15 கூடாரங்கள், 15 செட்டில்மெண்ட்ஸை கொளுத்துறது ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த அளவுக்கு ஒரு பெரிய அழிவை ஹெஸ்புல்லா இஸ்ரேல் மேலே ஏற்படுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த அமைதி பேச்சுவார்த்தையை பற்றி இப்போ ஒரு முக்கியமான தகவலும் வெளியில் வந்திருக்கு. காசாவோட கண்ட்ரோல்ன்றது இஸ்ரேலோட கைகள், அதாவது இஸ்ரேலோட ஃபேவருக்கு இருக்க மாதிரி அங்கே ஒரு ஆட்சி வர்றது, இல்லை இஸ்ரேலுக்கு ஃபேவரான ஒரு நபர் அங்கே பவரில் வைக்கிற வரைக்கும் இஸ்ரேல் இந்த சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்க போறது இல்லைன்னு சொல்லிட்டோம். இஸ்ரேலோட ஒய்நெட் நெட்வொர்க் ஒரு தகவலை இப்போ வெளியில கொடுத்துருக்காங்க. இதுக்கு நடுவில் அமெரிக்காவோட F-22 Raptors ஆனது கத்தாரோட அல் யுடைட் பேஸ்க்கு வந்து அங்கிருந்து ரோந்து பணிகளில் ஈடுபட்டிருக்க அந்த ஒரு ஃபுட்டேஜையும் வெளியே விட்டுருக்காங்க. இந்த F-22 Raptors ஆனது இஸ்ரேலுக்கு ஃபேவராக களமிறங்குச்சுன்னா மத்திய கிழக்கில் இந்த F-22 ராப்டார்ஸோட நடமாட்டம் இஸ்ரேலுக்கு அதிகரிக்க அதிகரிக்க இந்த F-22 ராப்டார்ஸால் ஹெஸ்புல்லாவுக்கோ இல்லை ஹமாஸ்க்கோ பிரச்சனைகளானது கொஞ்சம் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். என்னதான் ஈரானோட அட்டாக்கை ரெப்பல் பண்ணுறதுக்காக இந்த விமானங்கள் இங்கே வருகை தந்திருக்கிறதா சொல்லியிருந்தாலும் முக்கியமாக இவங்க உளவு தகவல்களை சேகரிக்க போகிறது ஈரானை மையப்படுத்தி மட்டும் இல்லை, ஹெஸ்புல்லாவோட பொசிஷன்ஸ் எந்தெந்த இடத்துல இருக்குது, இஸ்ரேலால் செய்ய முடியாத ஒரு சில வேலைகளையும் இந்த F-22 Raptors கண்டிப்பாக இந்த இஸ்ரேலுக்காக செய்யணும்னு சொல்லலாம். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆக்கே.